பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 8, இறைவார்த்தை 4. நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டியது, ஆண்டவர் கூறுவது இதுவே, விழுந்தவன் எழுவதில்லையா? பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்குள் நாம் கடந்து வந்திருக்கின்றோம். கடந்த 29 நாட்களாக ஆண்டவர் நம்மை அதிசயங்களை காண செய்ய பண்ணியிருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை புரிந்திருக்கின்றார். எனவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, இந்த வீடியோவில், இந்த புரோகிராமில் புதியதாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கின்றது. அதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். அதன் வழியாக உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு அனுப்பலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ நீங்கள் பண்ணி கொள்ளுங்கள். அனுதினமும் அதிகாலையிலே இந்த நற்கருணை ஆராதனையும் அதிகாலையிலே 3 மணி ஜெபமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் என்னோடு இணைந்து கடவுளிடம் ஜெபித்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார் தெரியுமா? நீங்கள் வீழ்ந்த இடத்தில் இருந்து, விழுந்த இடத்தில் இருந்து எழும்ப வேண்டுமா? அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் உங்களோடு பேச சித்தமாக இருக்கின்றார். இந்த கடந்த நாட்களிலே நீங்கள் வீழ்ந்து போய் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே தோல்வி வந்திருக்கலாம். குடும்பத்திலே பிரச்சனைகள் வந்து சண்டை சச்சரவோடு மன நிம்மதியை இழந்து போய், எதற்காக நான் திருமணம் செய்தேன், எதற்காக நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், ஏன் என்னுடைய குடும்பத்தில் வேதனை, ஏன் நிம்மதியற்ற சூழ்நிலை, எல்லோரும் என்னை பார்த்து தவறாக பேசுகிறார்களே, எதற்காக நான் வீழ்ந்தேன், ஏன் என்னால் அதிலிருந்து எழுந்திருக்க முடியவில்லை, என்னால் ஏன் இந்த பாவத்தை விட முடியவில்லை, நான் குடிக்கு அடிமையாகி விட்டேனே, நான் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி விட்டேனே, மற்றவர்களை ஏளனம் செய்து ஒவ்வொரு பாவங்களையும் செய்து ஆண்டவருக்கு முன்பாக நிற்க தகுதியற்றவனாக மாறிவிட்டேனே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறேன் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் இந்த நாளிலே அழகாக சொல்லுகின்றார், விழுந்தவன் எழுவது இல்லையா, பிரிந்து சென்றவன் திரும்பி வருவது இல்லையா என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையை உங்களுக்கு தந்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, சிறு குழந்தைகளை நாம் பார்த்து இருக்கின்றோம். அது அங்கும் இங்கும் ஓடும், சில நேரங்களில் கீழே விழுந்துவிடும். கீழே விழுந்த உடனே சுற்றிலும் பார்க்கும், யாராவது இருக்கிறார்களா என்று. யாராவது இருந்தால் உடனடியாக அது அழும். யாருமே இல்லை என்றால் உடனடியாக எழுந்து தன்னுடைய தாயிடமோ தந்தையிடமோ அது ஓடி செல்லும். அன்பார்ந்தவர்களே, அதே போல்தான் நீங்கள் வீழ்ந்து விட்டீர்களா தனிமையிலே, அல்லது உங்களை யாராவது குழியில் தள்ளிவிட்டார்களாம்? யோசேப்பை அந்த பாலம் கிணறுக்குள் தள்ளியதை போல் உங்களுடைய வாழ்க்கை இருக்கின்றதாம். உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், இந்த நாளில் நான் என்னுடைய பிள்ளைகளை எழுப்பி விடுவேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், சாக்கடையில் விழுந்து இருந்தாலும், அசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தாலும், பிரச்சனையோடும் கண்ணீரோடும் இருந்தாலும், தோல்வியை சந்தித்துக் கொண்டு இருந்தாலும், என்னுடைய பிள்ளைகளை எழுப்பி வீழ்ந்த இடத்தில் இருந்து அவர்களை நான் உயர்த்தி அற்புதங்களை காண செய்வேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அழகாக தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. குதிரையை போருக்காக ஆயத்தம் செய்து வைத்திருக்கலாம், ஆனால் வெற்றியை கொடுப்பது கடவுள் மட்டுமே என்று. எனவே உங்களுடைய தோல்வியிலிருந்து ஆண்டவர் வெற்றி தரப் போகின்றார். அந்த வெற்றி அண்மையில் இருக்கின்றது. ஆண்டவரை தேடும் பொழுது நீங்கள் வெற்றியை பெற்றுக் கொள்வீர்கள். விழுந்து போன இடத்தில் இருந்து எழுந்து நடக்க கழுகை போல ஆண்டவர் பலத்தை கொடுக்கின்றார். ஏனென்றால் உங்களோடு இருக்கக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வழிபடக்கூடிய உண்மையான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அறிந்திருக்கிறபடியினால், உங்களை தெரிந்திருக்கிறபடியினால், உங்களோடு பேசுகிறபடியினால், அனுதினமும் நீங்கள் கூக்குரலிட்டு கூப்பிடும் பொழுது இதோ நான் இருக்கிறேன் என்று சொன்ன தெய்வம் இந்த நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். என் மகனையும் மகளையும் நான் ஆசீர்வதிக்க போகின்றேன், பிரிந்த குடும்பத்தை ஒன்றாக சேர்க்க போகின்றேன். என் பிள்ளைகள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவென்றால் அவர்கள் மனம் மாறி என்னிடம் திரும்பி வர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு தருகின்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் மனம் மாறினீர்கள் என்றால், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால், உண்மையிலே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் அழைத்து செல்லுங்கள். உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், அவர்களையும் அழைத்து சென்று ஒரு குருவானவரை பார்த்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களுடைய உள்ளத்தை அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதித்து வரக்கூடிய புதிய மாதத்திலே புதிய அனுபவத்தோடு உங்களை ஆசீர்வதிக்க உங்களோடு தங்கி உங்களுடைய வாழ்க்கையிலே அருள் அடையாளங்களை நிகழ்த்த அவர் கடந்து வருவார். ஏனென்றால் நற்கருணை நாதர் உயிருள்ள தெய்வம், இவர் உயிரற்ற தெய்வம் அல்ல. நமக்காக நொறுக்கப்பட்டு அடிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு மரித்து நம்முடைய சாபங்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து அடக்கம் செய்யப்பட்டு உயிர் தெழுந்து மூன்றாம் நாளிலே அவர் சீடர்களை சந்தித்து தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் வரை உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் நமது நடுவில் இருக்கின்றாரே. அவர் உங்களை கைவிட்டு விடுவாராம்? விழுந்த இடத்தில் அப்படியே விட்டு விடுவாராம்? இல்லை அன்பார்ந்தவர்களே, விழுந்த இடத்தில் இருந்து உங்களை அப்படியே தூக்கி விடக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். திருவழிப்பாடு 5:5 வாசித்து பாருங்கள். அழாதே, யூதா குல சிங்கமும் தாவீது குலகொழுந்துமானவர் உயிர் பெற்று விட்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எவ்வளவோ அரசர்களும் எவ்வளவோ இறைவாக்கினர்களும் எவ்வளவோ நீதி தலைவர்களும் எவ்வளவோ மாமன்னர்களும் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் அணு தினமும் உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கின்றது. அணு தினமும் நற்கருணை நாதர் தன்னுடைய திருமுகத்தை உங்கள் மீது ஒளிர செய்கின்றார். அணு தினமும் அவர் உங்களை தேடி வந்து ஆசீர்வதிக்கின்றார். எனவே அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். இந்த நாளிலும் கூட நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? யோபு 22:23 சொன்னதுபடி, நீர் எல்லாம் வல்லவரிடம் திரும்பி வருவீராகில் நீர் கட்டி எழுப்பப்படுவீர், தீயவற்றை உன் கூடாரத்தில் இருந்து அகற்றிவிடும். அன்பார்ந்தவர்களே, இதுதான் எல்லா குடும்பத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. பாருங்கள், பிறந்த உடனே அந்த நல்ல நாளை பார்த்து அந்த பிறந்த தேதியை வைத்து ஜாதகத்தை எழுதி வைக்கிறார்கள். கடவுளையும் வழிபடுவார்கள். அங்கு போய் குறி சொல்கிறவரை பார்த்து அந்த ஜாதகத்தை பார்த்து நல்ல நாள் எது என்று எப்போது நல்லது நடக்கும் என்றும் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பார்கள். எப்படி ஒரு மனிதன் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியும்? தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே உங்களை பெயர் சொல்லி அழைத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே உங்களை ஆசீர்வதித்து உங்களை இந்த உலகத்தை பார்க்க செய்து இந்நாள் வரை வழிநடத்தக்கூடிய தெய்வம் அவரை தேடி வராதபடி ஜாதக கட்டுக்களை கொண்டு கட்டு கதைகளை கேட்டுக்கொண்டு அலைந்து திரிந்தீர்கள் என்றால் உங்களால் எழுந்து வர முடியாது. பாவத்தில் வீழ்ந்து கொண்டு இருக்கிறவன், கடவுளை தேடாமல் இருக்கிறவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எவ்வளவோ சான்ஸுகளை கொடுப்பார், எவ்வளவோ மனமாற்றத்தை கொடுப்பார். அதை புரிந்து கொண்டு அந்த தீயவற்றை கூடாரத்தில் இருந்து அகற்ற வேண்டும். உங்கள் வீட்டிலாக இருக்கலாம், அல்லது உங்கள் உடல் என்கின்ற கூடாரத்தில் இருந்து நீங்கள் அகற்றும் பொழுதுதான் நீங்கள் கட்டி எழுப்பப்படுவீர்கள். அன்பார்ந்தவர்களே, பாவத்தில் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். சோதனை உங்களுக்கு உண்டு, வேதனைகள் உண்டு. ஆனாலும் வீழ்ந்த இடத்தில் இருந்து எழுந்து உங்களை நடக்க செய்ய நம்முடைய நற்கருணை நாதரால் மட்டுமே தான் முடியும் என்பதை அறிந்து கொண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, நாம் பெற்றுக்கொண்ட அனுபவங்களுக்காக நன்றி செலுத்தி, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து வழிநடத்தினார், இவ்வளவு நாட்களாக உயிர் பிச்சை கொடுத்திருக்கின்றார் என்பதற்கு நன்றியாகவும் நன்றி ஜெபத்தோடு இந்த மாதத்தை முடிப்போம். புதிய மாதத்திற்குள் கடந்து செல்ல ஆண்டவரிடம் அவருடைய விருப்பத்தை நாடுவோம். கண்களை மூடி சில மணி துளிகள் நாம் மன்றாடலாமா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காகவும் இந்த மாதத்தின் கடைசி நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு நல்ல மேய்ப்பராக இருந்திருக்கின்றீர், இருக்கின்றீர், நீர் இருக்க போகின்றீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். நல்ல ஒரு தாயும் தகப்பனுமாக இருந்து இந்த மாதம் முழுவதும் எங்களை அரவணைத்து வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்தில் எவ்வளவோ பிரச்சனைகளும் கண்ணீரும் வேதனையும் வந்த பொழுதெல்லாம் எங்களுக்கு பக்கபலனாய் இருந்தீரே. உம்மை நோக்கி மன்றாடிய பொழுதெல்லாம் எங்களுடைய ஜெபத்தை கேட்டீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் அப்பா, இந்த மாதத்தில் அநேக முறை நாங்கள் வீழ்ந்து போய் இருந்திருக்கின்றோம், எழுந்து நடக்க முடியாமல் இருந்திருக்கின்றோம், தோல்விகளை சந்தித்திருக்கின்றோம், வேதனையுற்ற மனிதர்களாய் அலைந்து திரிந்திருக்கின்றோம், சமாதானமற்று நிம்மதியை இழந்து போய் இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஏனென்றால் அந்த நாட்களிலே எங்களுக்கு நீர் அனுபவத்தை கொடுத்திருக்கின்றீர், ஆன்மீக அனுபவத்தை கொடுத்திருக்கின்றீர், உலகபூர்வமான அனுபவத்தை கொடுத்து எங்களை தூக்கிவிட்டு இருக்கின்றீர். இந்த நாளிலும் எங்களுடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்னை ஆசீர்வதிப்பார், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை பலப்படுத்துவார், என்னுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்துவார். இதுவரை நோயை சுமந்தேன், இனி நான் நோயை சுமந்து அலையக்கூடிய மனிதனாக இருக்க மாட்டேன், என்னுடைய உடலை முழுவதுமாக காணிக்கையாக ஒப்புக் கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாளிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக, கண்ணீரை துடைப்பீராக, வேதனையை மாற்றுவீராக, அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்டதற்காக உமக்கு நன்றி. கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதம் முழுவதும் நற்கருணை நாதர் ஆசீர்வதித்து இருக்கின்றார். அதற்காக தொடர்ந்து இந்த நாளிலே நன்றி செலுத்துவோம். நடந்து முடியாத காரியங்களை நினைத்து கவலைப்படாதபடி ஆண்டவரிடம் மன்றாடுவோம். தொடர்ந்து ஆண்டவருடைய வல்லமை உங்களோடு கூட இருக்கட்டும். இப்பொழுது நற்கருணை நாதர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை மனம் உவந்து பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.